மலை உச்சியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேலாபட்டம் அப்படிங்கிற மலை உச்சியில் இருக்குது. சரியா? இந்த உச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா வியூலாம் சூப்பராக இருக்கும். இங்கே பெருமாள் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும், மேலே வியூவும் அழகாக இருக்கும். இப்போ நேரம் ஆயிடுச்சு, கற்கள் ஆயிடுச்சு, மணி ஆறாக போகுது. நம்ம கீழே இறங்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீழே இருக்க ஃபுல்லாக எல்லாமே வீடு தான், சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. வாங்க, நம்ம கோயிலையும் காட்டுறேன். நம்ம கீழே இருந்தே வந்திருக்கோம். இதுதான் டாப்பு இருக்கையிலே மலை உச்சிக்கு வந்துட்டோம். சுற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக விண்டு மில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக விவசாய நிலம். பக்கம் கீழே இருக்க ஃபுல்லும் கிராமம். ஒரு பெரிய குளம் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ஃபுல் வியூவும் கிடைக்கும் உங்களுக்கு. சுற்றி இருக்கிறப்ப கிராமம் தான். இது பெரிய மலை. இதில் வந்து சிங்கம் புலிலாம் இல்லை, ஆனால் மான் கிடக்கு, முயல் கிடக்கு, கரடி கிடக்குங்க. கரடி இதுவரை யாரும் பார்த்ததே கிடையாது. கற்கள் ஆகுதுக்கு முன்னாடி இறங்கணும். மணி ஆறரை ஆகிட்டு நம்ம சீக்கிரம் கீழே இறங்கணும். உள்ளே வந்து பெருமாள் கோயில் இருக்குது, பெருமாள் சாமி இருக்கார். சாமி உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் வந்து எறும்புக்கு போட்டாச்சு. சரி, இதுக்கு ஒரு அன்னதானம் மாதிரி பிஸ்கட்டு, அப்புறம் மிச்சர், இதெல்லாம் எறும்புக்கு நான் போட்டிருக்கேன். இந்த கோயிலை யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மளே வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம். முதல்ல ஆஞ்சநேயரை கும்பிட்டுக்கலாம். அதுக்கு பிறகு கருட பிரான் பெருமாளுக்கு மணி அடிச்சுக்கலாம்.
இருட்டாக ஆரம்பிச்சிட்டு அதனால் சாமி கொஞ்சம் டல்லாக தான் தெரியும். இங்கே மேலே கரண்ட் இல்லை, அதனால் சாமி கும்பிட்டு. இதுதான் பெருமாள் சாமி. மலை உச்சியில் கட்டி வச்சுருக்காங்க. வந்தால் நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். மேலே வந்தீங்கன்னா, உச்சிக்கு வந்தீங்கன்னா, மலை உச்சிக்கு வந்தீங்கன்னா மனசே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நான் மலைக்கு உச்சிக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரியா, இப்போ கீழே இறங்கணும். ஏன்னா இருட்டத்துக்குள்ளே இறங்கணும். கீழே வந்து இது கிடையாது, லைட்டு கிடையாது. மலையில் காட்டு உச்சியில் இருக்கோம் நம்ம. கீழே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் மலை அடி வாரம். கண்ணு கட்டின தூரத்தில் வீடுக்கு இந்த சைடில் கிடையாது, அந்த சைடு இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லும் ஃபாரஸ்ட் தான், ஃபுல்லாக உடமரமாக இருக்கும். இதில் மான் கிடக்கு. காலையில் நான் அந்த காட்டு பகுதியில் வந்தேன், மான்லாம் பார்த்தேன். தள்ளி பாருங்கள், ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது வியூ. இது ஃபுல்லும் வயல், ஃபுல்லும் விவசாயம் நடக்கு. இப்போ தெளிவாக தெரியும். இது வந்து இந்த கோபுரமாக இருக்கிறது வந்து சங்கர் சிமெண்ட் சிமெண்ட் ஃபேக்ட்ரி. சுற்றி திருநெல்வேலி சுற்றி கேடிசி நகர் எல்லா ஊரும் இங்கேருந்தே பார்க்கலாம். இதான் டாப் வியூ. இது ஃபுல்லும் விவசாய நிலம். இதில் ஃபுல்லும் இப்போ வயல் நட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே நம்ம லைவில் போட்டிருப்போம் வயல் நடுறது எல்லாமே. ஃபுல்லாக வீடு வந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளோ பெரிய ஏரியா பாருங்க. சரி, அப்படியே கீழே இறங்கலாம். இது வந்து கல்வெட்டாங்குழி சொல்லுவாங்க. இந்த பாறைகள்லாம் எடுத்து அது கிடங்காகி கிடக்கு. அதில் தண்ணி நிறைஞ்சி போய் இருக்குது. அதுக்கு அடுத்து ஃபுல்லும் வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது. கீழே இருக்கிறது தான் மேலாப்பட்ட கிராமம். இதுதான் பெரிய குளம், மேலாப்பட்ட குளம்.
இதுதான் மேலப்பட்ட கிராமம். அது பெரிய குளம். அது வல்லநாட்டு மலை, வல்லநாடு மலை பார்த்துக்காங்க. இது மேலாப்பட்ட கிராமம். இந்த கிராமம் வழியாக தான் மேலே மலைக்கு வர முடியும். மற்றபடி இந்த இதுக்கு பாதை கிடையாது. ஃபுல்லாகவே காடு தான். நம்ம சீக்கிரம் இறங்கணும். மணி ஆறரை ஆகிட்டு கருக்கள் ஆகிட்டுனா அங்கே லைட்டு கிடையாது. மலை உச்சியில் தான் கட்டி வச்சுருக்காங்க பெருமாள் கோயில். பாதை இறக்கமாக தான் இருக்குது, கவனமாக இறக்கணும். மழை நேரத்தில் தான் ஏற கொஞ்சம் கஷ்டம், சறுக்கும். ஏன்னா பொடி பொடி கல்லாக கிடக்கு பார்த்தீங்களா, அதனால் சறுக்கிறோம். கவனமாக வரணும். இங்கே சிங்கம் புலி எதுவும் கிடையாது. அதனால பயம் இல்லாமல் இந்த காட்டில் எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் போகலாம். ஆண்கள் வரலாம், பெண்களுக்கெல்லாம் சேஃப்டி கிடையாது. ஃபுல்லாகவே காடு. உதவின்னு கூப்பிட்டாச்சுன்னா யாருமே வர மாட்டாங்க. கூப்பிடுறதுக்கு வழியும் இல்லை. நம்ம சத்தம் போட்டாலும் கீழே கேட்காது. கள்ளி செடியை பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே கள்ளி மரமாகவே இருக்குது. கள்ளி மரம் தூரத்துல வந்து பார்த்தா மரமாக இருக்கும், பக்கத்துல வந்து பார்த்தா தெரியும் கள்ளி. சரி நண்பர்களே, வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். பாய். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும்னா லைவில் போட்டிருக்கோம், லைவில் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. நன்றி, வணக்கம்.